அனைவருக்கும் வணக்கம். இலங்கை பரீட்சை திணைக்களம் இவ்வருடம் 2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இவ்வருடம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்த 2787 நிலையங்களுக்கு மேலதிகமாக விசேடமாக தாபிக்கப்பட்ட இன்னும் ஒரு நிலையமாக சேர்த்து மொத்தமாக 2788 நிலையங்களிலே பரீட்சையை வெற்றிகரமாக நடாத்தி முடிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த பரீட்சையை வெற்றிகரமாக நடாத்தி முடிப்பதற்காக நமக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கி ஒத்துழைப்புகளை வழங்கிய கல்வி அமைச்சரும் பிரதமருமான பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர், பரீட்சை திணைக்களத்தினுடைய சகல பணிக்குழுவினர், அதற்கு மேலதிகமாக இந்த பரீட்சை கடமையை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்காக நமக்கு ஒத்துழைப்புகளை வழங்கிய மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், பிராந்திய சேகரிப்பு நிலையத்துக்கு பொறுப்பாக பணியாற்றிய அலுவலர்கள், இணைப்பு நிலைய அலுவலர்கள், பரீட்சை நிலையங்களிலே பணியாற்றிய பணிக்குழுவினர், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் நமது இனிய நன்றிகளை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள முனைகிறோம். அதே வேளையிலே இந்த பரீட்சை கடமைகளுக்காக துணை சேவைகளை நல்கிய இலங்கை போலீஸ், முப்படையினர், சுகாதார பிரிவினர், இடர் முகாமைத்துவ நிலையத்தினர், காலநிலை அவதான நிலையத்தினர், அதே போன்று விசேட பாதுகாப்பு மற்றும் ஏனைய வசதிகளை நமக்கு வழங்கிய போக்குவரத்து ஏற்பாடுகளை செய்து கொடுத்த இலங்கை போக்குவரத்து சபை, புகையிரத திணைக்களம் உள்ளிட்ட தனியார் போக்குவரத்து திணைக்களங்கள், அதற்கு மேலதிகமாக இந்த பரீட்சையோடு தொடர்புடைய தகவல்களை சமூகமயப்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக முழுமையான தகவல்களை மக்கள் மயப்படுத்திய ஊடக நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய நன்றிகளை இந்த தருணத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து பரீட்சை இப்பொழுது நிறைவேற்று விட்டது. அதனுடைய மதிப்பீட்டு பணிகளை பொறுத்தளவிலே நாளை 11ஆம் திகதி முதல் தொடர்ச்சியாக இதற்கான ஏற்பாட்டு பணிகளிலே நாங்கள் ஈடுபட இருக்கின்றோம். அந்த வகையிலே எதிர்வருகின்ற ஆகஸ்ட் 18, 19ஆம் திகதிகளிலே பிரதம பரீட்சகர்களுக்கான கூட்டத்தை நடாத்தி இந்த மாதம் 22ஆம் திகதி தொடக்கம் 27ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையோடு தொடர்புடையதான மதிப்பீட்டு பணிகளை நிறைவு செய்து வருகின்ற செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதிக்கு முன்பதாக இப்பரீட்சையினுடைய பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளோடு இருக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக ஏனைய தேசிய பரீட்சைகள் என்ற பார்வையிலே கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 10ஆம் திகதி ஆரம்பித்து டிசம்பர் 5ஆம் திகதி வரையிலே நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த வருடத்திற்குரிய கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரையிலே நடாத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இவ்வருடம் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகளிலே சுமார் 991 பரீட்சார்த்திகள் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளாக தோற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கு சாதாரண மாணவர்களைப் போன்றே சம கல்வி வாய்ப்பை வழங்கக்கூடிய விதத்திலே அந்தந்த பிள்ளைகளுடைய விசேட தேவையுடைய மாணவர்களுடைய குறை நிலைக்கு ஏற்ற விதமான விசேட தேவைப்பாடுகளை வழங்கி அவர்களுக்கான உரிய வசதிகளை வழங்கியதன் மூலமாக ஏனைய சாதாரண பரீட்சார்த்திகளைப் போலவே இவர்களும் பரீட்சைக்கு தோற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். அந்த விதத்திலே இவ்வருடம் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய சகல பரீட்சார்த்திகளுக்கும் இனிய வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக் கொள்வதோடு, சமூகத்தினர், பெற்றோர் இதுவரை காலம் நீண்டதொரு காலம் அவர்கள் ஒரு இறுக்கமான ஒரு காலப்பகுதியை கடந்து இன்றைய நாள் இந்த பரீட்சை எழுதியதோடு அவர்கள் சுதந்திரம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏனைய விதத்தில் பல்வேறு விதங்களிலே சுமைகளை சுமத்தாது அவர்கள் சுதந்திரமாக தொடர்ந்து அவர்களுடைய கற்றல் நடவடிக்கைகளிலே ஈடுபடுவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்தும் கூறி விடைகொள்கிறோம். நன்றி.